செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்த கன்னிராசி என்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே லாப நோக்கத்துடன் செயல்பட்டு நீங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். மூத்த சகோதரனுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதரனுக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபகாரியங்களுக்கு சென்றுவிட்டு வருவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்குரிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பது இளைய சகோதரனுடைய வீட்டிலே சுபகாரியங்கள் நடக்கும். இளைய சகோதரனுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியமாக நீங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு குருடைய பார்வை இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய சனிபகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். மேலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். ஆறாம் இடத்தில் ராகுபகவான் இருப்பது பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். எப்படிப்பட்ட போட்டிகளுக்கு தொழில் போட்டிகளுக்கு சென்றாலும் அந்த போட்டியில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை அந்த காரியம் நடப்பதற்கு முன்பாக வெளியில சொல்லக்கூடாது. வெளியில சொல்லக்கூடிய காரியங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே காரியம் முடிந்த பிறகு வெளியில் சொல்வதுதான் மிகவும் சிறப்பானது. ஏழாம் இடத்துல சனிபகவான் இருப்பது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நீயா நானா என்ற சிறு சிறு போட்டிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஒருவர் கூட விட்டு கொடுத்து சென்றால் எந்த தோஷமும் ஏற்படுத்தாது.
உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே இருக்கிறார். குடும்பத்தில் சிறு அளவிலே மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கும் தாத்தா பாட்டி போன்றவர்களுக்கு மருத்துவ செலவுகளாகும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் பெறுவீர்கள். அவருடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எல்லா விதமான பாக்கியங்களையும் நீங்கள் அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் புதிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சூரியன் குரு இருப்பது தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே புதன் இருப்பது இந்த மாதத்திலே மூத்த சகோதரனுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் மீது மிகுந்த அன்பை செலுத்துவீர்கள். அவருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். விரயஸ்தானத்திலே செவ்வாய் கேது இருப்பது சிறு அளவிலே மருத்துவ செலவுகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலே உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் காரணமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதன் மூலமாகத்தான் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உத்திரம் மூன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இருபத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் கருட பஞ்சமி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். நாக பஞ்சமி என்றும் போடப்பட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான நாக தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை பரிகாரம் செய்து கொள்வதற்கு ஜூலை இருபத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை மிக மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் கருட பஞ்சமி. நீங்கள் அன்றைய தினம் கருடனை வழிபாடு செய்தாலும் உங்களுடைய நாகதோஷங்கள் விலகும். அன்றைய தினம் பெருமாள் கோயில் இருக்கின்ற இடத்திற்கு சென்று பெருமாள் கோயிலிலே அங்கே கருடன் சன்னிதிக்கு சென்று அந்த கருட பகவானுக்கு கல்கண்டு நைவேத்தியம் செய்து நீங்களும் சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நாகதோஷங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் அன்றைய தினம் நாக பஞ்சமியாக இருப்பதனால் அன்றைய தினம் திருநாகேஸ்வரமோ அல்லது காளஹஸ்தியோ சென்று நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு நாகதோஷ பரிகாரம் செய்து கொள்வதற்கு அன்றைய தினம் மிக ஏற்ற தினம். அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஜூலை மூன்று வியாழக்கிழமை, இந்த மாத ஆரம்பத்தில் ஜூலை மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் துர்காஷ்டமி என்று வருகிறது. ஆகவே அன்றைய தினம் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு அன்றைய தினத்தில் நெய் தீபம் வைக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வைக்கலாம் அல்லது துர்க்கை அம்மன் அல்லது காளி அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போடலாம். அதன் மூலமாக தோஷங்கள் விலகி உங்கள் ஜாதகத்தில் அந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் அடுத்த மாதம் இரண்டு மாதமும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. உங்களுடைய நட்சத்திரம் சக்கரத்தாழ்வாருடைய நட்சத்திரம். நினைவில் கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எப்போது ஏற்பட்டாலும் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் நிச்சயம் வெற்றி நீங்கள் பெற முடியும். அதுவும் அன்றைய தினம் ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்ற அந்த சித்திரை நட்சத்திரம் என்பது சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. சக்கரத்தாழ்வார் என்பது இந்த பிரபஞ்சத்தின் உருவம், நவகிரகத்தின் மொத்த வடிவமாகவும் போற்றப்படுகிறது. ஏனென்றால் சிவன் கோயில்களில் நவகிரகங்கள் தனித்தனியாக இருக்கும். ஆனால் பெருமாள் கோயில்களில் நவகிரகங்கள் இருக்காது. அதற்கு பதிலாக அந்த இடத்திலே சக்கரத்தாழ்வார் இருப்பார். அந்த சக்கரத்தாழ்வார் வந்து இந்த பிரபஞ்சம், அதாவது பால் வீதி, அதாவது கோடிக்கணக்கான சூரியர்களால் கூட்டப்பட்ட அந்த பால் வீதி என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சக்கரத்தாழ்வாரை சித்திர நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி தினமான அன்றைய தினம் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்திலே சுதர்சன ஹோமம் செய்தால், உங்கள் வீட்டில் சுதர்சன ஹோமம் செய்தால் ஒரு வருடத்திற்கு எந்த குறையும் இல்லாமல் நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக நீங்கள் யோகத்தை நீங்கள் பெற முடியும், முன்னேற்றத்தை பெற முடியும். இந்த பரிகாரங்கள் மூலமாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதமல்ல அடுத்த மாதம் கூட நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.